நாம் பழகும் உறவுகளில் ஆரம்பத்தில் இன்பமும் மகிழ்வும் பெருகி பின்பு தேய்பிறை சந்திரனைப் போல் குறையுமானால் அது வினை உறவு எனலாம். இதில் விருப்பு வெறுப்பு மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். இதனால் வினை நீக்கம் குறைதலும் கூடுதலும் ஆகி செய்த வினைக்கு தகுந்தபடி திரும்ப திரும்ப வேறு வேறு உறவுகளில் பிறவிகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும்படி செய்துவிடும். அதே உறவுகளில் எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் அன்பு மட்டுமே நிலைத்து விருப்பு வெறுப்பு கடந்து சுத்த நிலையிலே ஆண்டவர் உறவிலே வாழும் தன்மையில் பழகும்போது அங்கு என்றும் பிரகாசிக்கும் சூரியனைப் போல் வாழ்வதால் அவ்வுறவில் வினைகள் தாக்கம் இருந்தாலும் அது படிப்படியாக குறைந்து உண்மையான அன்பு உணரப்பட்டு தன்னுள் இருக்கும் தெய்வீகத் தன்மையும் அறியப்படும். விருப்போடு இகழ்வுறு வெறுப்பும் தவித்தே அருள் சீர் அளிக்கும் அருட்பெரும் ஜோதி.